வணக்கம் நண்பர்களே, Chandru Propertiesஇல் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியிலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அமைதியான ஒரு லொக்கேஷன்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு மீட்டர்லேயே மெயின் ரோடு வந்ததுங்க. Walkable distance. Bus stop main ரோட்லேயே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இரநூறு மீட்டர்லேயே நீங்கள் போனீங்கன்னா பஸ்ஸுக்கு போய்க்கலாம். அது இல்லாமல் வேறு எங்கேயாவது இல்லை வெளியே போகிறதுனால நீங்கள் வந்துட்டு ஈஸியாக போய்க்கலாங்க. மெயின் ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இரநூறு மீட்டரில் நீங்கள் இந்த இடத்த அடைஞ்சிடலாங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்குது பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும். நிறையா பெரிய பெரிய வீடாக இருக்குது, பங்களா வீடாக இருக்குதுங்க. இதுக்கு மத்தியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை எட்டரை லட்சத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மூணு சென்ட்லேருந்துட்டு அஞ்சரை சென்ட் வரைக்கும் இவங்க தராங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் இருக்கிறனால நல்லா காற்றும் வருங்க. அமைதியான லொக்கேஷன்லேயும் இருக்குது. தோட்டம்லாம் இருக்கிறனால நிலத்தடி நீர் மட்டமும் நிறையா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈபிலாம் பக்கத்துலேயே இருக்குது. கம்பம்லாம் இருக்கிறனால ஈஸியாக நீங்கள் லைன் எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே த நிறையா வீடு இருக்கனால குடியிருப்பு நிறையா இருக்குது. தண்ணிக்கும் எந்த ஒரு வசதி குறையும் இருக்காதுங்க. நல்லா நீர் வளமுள்ள ஒரு ஏரியாங்க. போர்லாம் போட்டிங்கன்னா ஈஸியாக தண்ணி வந்துடும். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் போகிற வழியில், திருப்பூர் டு காங்கேயம் போகிற வழியில் நல்லூர் பக்கத்தில் விஜயாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.